நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மார்க்கம்பட்டி எல்லப்பட்டியில் சிறு தொழில் வளர்ச்சி கழகம் சார்பில் முருங்கை ஏற்றுமதி மண்டலம் அமைக்க பதினைந்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டதாக அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஒட்டன்சத்திரத்தில் நடந்த நிகழ்ச்சியொன்றில் தெரிவித்தார். தமிழ்நாடு வேளாண் பல்கலை முன்னாள் டீன் வடிவேல் அவர்கள் இதை வரவேற்றார். நல்லோர் குழு சேர்மன் ரங்கநாதன், பொருளாளர் ஈஸ்வரன், செயலாளர் கந்தசாமி ஆகியோர் பங்கு பெற்றனர். கோவை மாநகரில் பருவநிலை மாற்றத்தால் ஃப்ளூ காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக குழந்தைகள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதால் பெற்றோர்கள் கவனமுடன் குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் ஆறு கோடி மூத்த குடிமக்களை கொண்ட நான்கு புள்ளி ஐந்து கோடி குடும்பங்கள் பயனடையும் இத்திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது. இது உலகின் மிகப்பெரிய சுகாதார திட்டம். பாகிஸ்தானில் நேற்று பகலில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. பாகிஸ்தானின் கரோருக்கு தென்மேற்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கம் டில்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்களிலும் உணரப்பட்டதால் மக்கள் பீதியடைந்தனர். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திருப்திகரமான நடவடிக்கை இல்லை என்றால் சிறப்பு புலனாய்வு குழுவசம் ஒப்படைக்க நேரிடும் என சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. ஆதார் கார்டை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் பதினான்கு வரை நீட்டிப்பு செய்து ஆதார் ஆணையம் அறிவிப்பு. ஆதார் கார்டை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை மறுநாளுடன் முடிவடைய இருந்த நிலையில் மேலும் மூன்று மாத கால அவகாசத்துடன் நீட்டிக்கப்பட்டுள்ளது என தகவல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் திமுக இளைஞர்களின் சார்பில் புதியதாக உறுப்பினர் சேர்க்கை அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை திமுக நகர கழக செயலாளர் முருகானந்தம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அனைவரும் வீடு வீடாக சென்று புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கினர். உடன் நகர இளைஞர் அணி நிர்வாகிகளும் கிளை கழக நிர்வாகிகளும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.